இந்த மாதிரி ஒரு நிலையை நீங்கள் கண்டால் அல்லாஹ்விடத்துல அது விலகும் வரை அந்த ஆபத்து ஏற்பட்டு விடாமல் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு ஒரு தொழுகை வேற கற்றுக் கொடுக்குறாங்க. சூரிய கிரகணத்துக்கு தொழுகை இருக்கு Islam த்துல, சந்திர கிரகணத்துக்கு தொழுகை இருக்குது. சூரிய சந்திர கிரகணம் ஏற்படுமானால் அது விலகிற வரைக்கும் நீங்க தொழுகையில ஈடுபடுங்க அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படி ஏற்பட போகுது சூரிய கிரகணங்கிறது? சூரிய கிரகணமா இருந்தாலும் சந்திர கிரகணமா இருந்தாலும் அது எதனால ஏற்படுதுன்னா, சூரியன் சந்திரன் பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வர்றதுனாலதான் கிரகணம் ஏற்படுது. சூரிய கிரகணம் ஏற்பட்டாலும் சரி, சந்திர கிரகணம் ஏற்பட்டாலும் சரி, ஒரே நேர்கோட்டில் என்ன வரும்? சூரியன் சந்திரன் பூமி மூணு ஒரே நேர்கோட்டில் வறுமையானால் அப்பதான் சூரிய கிரகணம் ஏற்படுது, சந்திர கிரகணம் ஏற்படுது. அதாவது சந்திரன் வந்து சூரியனுடைய ஒளியை வாங்கி பிரதிபலிக்குது. சூரிய ஒளி படாத அளவுக்கு நேருக்கு நேரம் பூமி குறுக்க போச்சுன்னு சொன்னா சூரிய ஒளி அதுல படாது, நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாது ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது. அந்த மாதிரி வந்து பூமிக்கு சூரியனுக்கு இடையில சந்திரன் வந்து மறைச்சுக்கிடுச்சுன்னு சொன்னா அப்ப சூரியனுடைய ஒளி வந்து நம்ம பூமி மேல படாது. ஆக இந்த மூணு இருந்து சூரிய பூமி நடுவுல வந்துருச்சுன்னு சொன்னா அது என்னது? சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். சந்திரன் வந்து பூமிக்கும் சூரியன் நடுவுல வந்துருச்சுன்னு சொன்னா அது சூரிய கிரகணம். ஆனா ஒரே நேர்கோட்டுல வர்றது இது விரிவான அது வேண்டியதில்லை. இந்த நேர்கோட்டுல வருவது என்பது ஒரு டேஞ்சரா இல்லையா? நேர்கோட்டுல வருவது என்பது எல்லாமே ஈர்ப்பு சக்தியில இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த கோள்கள்லாம் எப்படி நின்றுகிட்டு இருக்குது? ஈர்ப்பு சக்தி தான். தூணை வச்சு எல்லாம் நிப்பாட்டல. இந்த பூமியை எல்லாம் நிப்பாட்டி இருக்கிறான்னா அது ஒரு காந்த மாதிரி அந்த இடத்துல அப்படி நிக்குது. எந்த அந்த இடத்துல நிக்குது? அதை வந்து சந்திரன் இழுக்குது, சந்திரனை வந்து அது இழுக்குது, ஒன்னோட ஒண்ணு இழுக்கிற அந்த இழுவையில் அப்படி நிக்குது. அந்த இடத்துல எப்படி நிக்க வைக்கப்படுதுன்னா, பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது, ஒவ்வொரு கோள்களுக்கும் ஈர்ப்பு சக்தி இருக்குது. இது அதை இழுக்குது, அது இதை இழுக்குது. அந்த இழுவையில் நடுவுல மாட்டிக்கிட்டு அப்படி நிக்குது. அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்ல தான் அந்த இடத்துல எல்லாமே நிக்குது. நம்ம வாழக்கூடிய இந்த பூமி எதுல அந்த இடத்துல நிக்குது, சந்திரன் அந்த இடத்துல நிக்குது. அப்ப ஒரு நேர்கோட்டுல நிக்கக்கூடியது வந்து ஒன்னோட ஒண்ணு கரெக்டா இருக்கக்கூடிய நேரம் இது. ஒரு நேர்கோட்டுல நிற்கும் பொழுது இது இது அதை இழுக்காது, இதை இழுக்க, இது ரெண்டையும் சேர்த்து அதை இழுக்க, அப்படி இந்த இழுவை நின்றுட்டு இருக்குது. இந்த இழுவையினுடைய சக்தியில எந்த பக்கமாச்சும் கொஞ்சம் கூடுனால் கொஞ்சம் குறைஞ்சா உலகம் பனால். புரிஞ்சிருச்சா? இந்த இழுக்கிற சக்தி, சூரியனுடைய இழுவை சக்தி கொஞ்சம் கூடிருச்சுன்னு வைங்களேன், இந்த பேலன்ஸுக்கு தவிர தாண்டி ஒரே ரெண்டு நடுவுல இரும்பு வச்சு இந்த காந்தத்தை வைக்கிறீங்க, கரெக்டான பவர் உள்ள கரெக்டான தூரத்துல வச்சு இழுத்தீங்கன்னா இந்த இரும்பு அங்கிட்டு போகாது அங்கிட்டு போகாது. ரெண்டு காந்தத்துக்கு இடையில ஒரு இரும்பு வச்சு கரெக்டான பவரா இருக்கணும். ஒண்ணு கூட ஒண்ணு குறையணும், ஒண்ணு இழுக்கணும். அந்த இரும்புக்கு இந்த பக்கம் ஒரு காந்தம், இந்த பக்கம் ஒரு காந்தம், ஒரே பவர், ஒரே திசையில உள்ள காந்தம். அதே மாதிரியான காந்தத்தை வச்சு இப்படி இருந்தீங்கன்னா நடுவுல அந்த இரும்பு வந்து ஆடும், இதுவும் இருக்காது அதுவும் இருக்காது. கரெக்டான நடுவாக இருந்து கரெக்டான பவர்ல உள்ள காந்தமாக தான் இருக்கும். அப்ப இதனுடைய பவர் ஒரு மில்லிகிராம் கூடுன்னு வைங்க, ஒரு காந்தத்துக்கு ஒரே தூரமாக பட்டன் இழுத்துரும்.
இழுத்தா என்ன முட்டுனா என்ன வருது? சூரியன் வந்து பூமியை இழுத்து போய் நேரா போட்டு சரான்னு அடிச்சா ஏதாவது மிஞ்சுமா? என்ன ஆகுறதுங்கிற. இல்ல சந்திரன் தான் வந்து பூமியில இழுக்கப்பட்டுருது, இழுத்துச்சுன்னா என்ன ஆகுறது? நாங்கம்மா உலகம் உலகம் முடிஞ்சு போச்சு கதை. அப்ப அல்லாஹ்வுடைய ஆயாத்துகள் நடந்து கொண்டிருக்குதுங்க. ஒரு நேர்கோட்டுல வருதுன்னா அந்த மக்களுக்கு விளக்க முடியாது. அந்த மக்களுக்கு இதே விளக்க முடியும். சூரிய சந்திரன் ஒரு நேர்கோட்டுல வருது, அந்த மக்களுக்கு சொன்னா புரியுமா? நேர்கோட்டுல வருதா? அது எல்லாம் அங்க வெட்டி வச்சிருக்கிறவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மக்கள் அந்த மக்கள்கிட்ட என்ன சொல்ல முடியுமோ அதான் சொல்ல முடியும். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல உள்ளது. ஆனால் அது விலகும் வரை அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தருங்கிறாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த மக்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு. இதுல என்ன பாதுகாப்பு தடை என்ன இருக்குன்னு நம்ம சிந்திக்கும் பொழுது இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கிறான். அது ஒரு டேஞ்சரான ஒரு நாள் தான். இந்த கிரகணங்கள் ஏற்படக்கூடிய மற்ற நாளை விட ஒரு டேஞ்சர். என்ன வேணாலும் நடக்கலாம். நடக்காம அல்ல, பேலன்ஸா இருந்தாலும் ஒண்ணு நடக்காது. பேலன்ஸ் அவர்கிட்ட நடந்து போகுது. உலகம் எப்படி அழியுங்கிறான் அப்படிதான் அழிய போகுது. உலகம் அழிகிறதே அல்ல அப்படித்தான் சொல்லி காட்டுறான். மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும், பஞ்சா பறக்கும்னா எப்படி பறக்கும்? இப்படித்தான். ஒரு முட்டு முட்டுஞ்சு அவனோட ஒண்ணு எதாவது ஒண்ணு ஏதாச்சும் ஒண்ணு எதையாச்சும் போனா போதுமுங்க. விண்கல்லுன்னு ஒண்ணு உழுவுதுங்க, அதுக்கு என்ன பயந்து சத்தா மனுஷன்? விண்கல் உழுவுதுன்னு சொல்லிக்கிட்டு ராத்திரி பூரா உட்காந்து பார்க்க மாட்டானுங்கள. இந்த விண்கல் என்ன விண்கல்? பூமியோட ஒப்பிடும்போது என்ன விண்கல்? ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன சகி ஒரு பொருள். அதுக்கு பயன்தான். இவனே கண்டுபிடிச்ச ஸ்கைலாப்பு கீழே உழுதுங்கிறதுக்கு ஆட்டம் போட்டான். ஸ்கைலாப்புன்னு ஒரு ராக்கெட் கீழே உழுவுதுன்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் நினைஞ்சான், உலகத்தையே பீதி ஆக்குனா. அப்ப இதையே நமக்கு தாங்க முடியலையே, கோள்கள் முட்டிக்கிட்டா என்ன ஆகுறது? அப்ப இதுல இது ரெண்டாவது விஷயம். இது என்ன கவனிக்க வேண்டியிருக்குன்னா, நம்ம வேற வேற ஆள் வேற தலைவர்களா இருந்தாங்கன்னா, ஆமா நம்ம புள்ள மூத்தா அதனால கரெக்ட் தாங்க, என் புள்ள மூத்தா போச்சுல அதுக்கு தான் அது தெரியுமானா இல்லையா? ஆன்மீகத்தை விட்டு தள்ளுங்க. அரசியல்வாதிக்கே சொல்றான். ஒரு அரசியல் தலைவர் ஏதாவது ஊருக்கு போகும், மழை பெஞ்சிட்டா போதும், தலைவர் வந்தாரியா மழையை பத்தியா தெரியுமா? இவன் ஆன்மீக தலைவனே இல்ல. ஒரு அரசியல் தலைவன் வரும்பொழுது மழை பெஞ்சிட்டா கூட அவனாலதான் பெஞ்சுன்னு சொல்லுவான். அதுக்கு முன்னாடி மழையை உலகத்துல யார் பெய்யாத மாதிரியும் அந்த ஊர் மழையை காணாத மாதிரியும் அன்னைக்கு தான் முத முறை பெஞ்ச மாதிரியும் பேசுவான். அதை கேட்கட்டு இவனு சிரிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். ஏன்டா இதுக்கு மழையை பெய்யறாங்க, ஏன்டா பைத்தியம் விளையாடுறீங்கன்னு கேட்க மாட்டான். இந்த தலைவன் கேட்கறது இல்லை. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த புகழ் எவ்வளவு உச்சிக்கு போனாலும் தங்களுடைய எளிமையான வாழ்க்கையை மாத்திக்கிறவும் இல்லை. இந்த புகழை வந்து அதிகப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. இந்த மக்கள்கிட்ட வந்து எப்படி சொன்னாலும் ஏத்துக்கிற அளவுக்கு பக்தி வச்சிருக்கிறாங்க, எப்படி சொன்னாலும் நம்புவாங்கிற அளவுல இருக்கிறாங்க. ஆனா அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடல. கரெக்டானதான் சொல்லணும், இந்த மக்களை நம்ம ஏமாத்திரக்கூடாது, கரெக்டான வழியில தான் கொண்டு செல்லணும். இதெல்லாம் இறை தூதருக்குள்ள ஆதாரம்ங்க. எதுக்கு இதை பயப்படணும்? நான் கேட்கிறேன், இந்த புகழை மறுக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன் மறுக்கணும்? அது சொல்லிட்டு போங்கப்பா. ஏன் சாதாரண நேற்று பிறந்தவன் நம்ம கண்ணு முன்னாடி உள்ளவன் எல்லாம் சேக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொந்தம் கொண்டாடுறான், மறைவான தெரியுங்கிறான், அவங்களும் கொண்டாடிட்டு போயிடலாமே. எதனால் இதை அவங்க தவிர்த்தாங்க?
எதனால இது வேணாண்டாங்க? அவனுக்கு பயந்துதான். அல்லாஹ்வுடைய தூதர்னு அல்லாஹ் அவங்க நம்புனாங்க. எந்த ஆன்மீகவாதிக்கும் கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது, மத்தவனுக்கா நம்பிக்கை இருக்கும். ஆன்மீக தலைவர்களா இருக்கிறவனுக்கு வந்து அது பிசினஸ், மக்களுக்கு அது பக்தி. ஆன்மீகம் சொல்றது இருக்கே, சாதாரண மக்களுக்கு பக்தி, கடவுள்லாம் இருக்கான்னு நினைக்கிறான். இந்த தலை ஆன்மீகத்துக்கு தலைமை தாங்கிறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் தொழில். எவனும் கடவுள் நம்பிக்கை கிடையாது. எந்த ஆன்மீக செய்கிறதுக்காலும் சரி, மக்கள்கிட்ட இருக்கிற அளவுக்கு அவனுக்கு இருக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்களை விட அதிகமா இருக்குது. அவங்க எந்த கொள்கையை கடவுள் கொள்கையை சொல்றாங்களோ அதுல அவங்களுக்கு கூடுதலான நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி முஆத் இப்னு ஜபல், இந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல ஊர்களுக்கு சுத்தி சுத்தி பார்த்துட்டு பல ஊர்களுக்கு போறாரு. போனா அங்க ஒரு அதிசயமான காட்சியை பார்க்கிறாரு. அவருக்கு அது அதிசயம். என்ன அதிசயம்னா, அந்த நாட்டுல உள்ள தலைவர்களுக்கெல்லாம் மக்கள் இப்படி உளுந்து காலில் உளுந்து சஜிதா செய்யறாங்க, சஜிதாவே செய்யறாங்க. மன்னர்களுக்காக வேண்டி அந்த மக்கள் சஜிதா செய்யக்கூடிய காட்சியை பார்க்கறாங்க. பார்த்த உடனே அவங்க மனசுல என்ன ஓடுதுன்னா, என்னடா இந்த மாதிரி ஆள்களுக்கெல்லாம் போய் சஜிதா செய்யறாங்க, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய ஆளு, இந்த அற்பமான இந்த துன்யாவுடைய தலைவர்களுக்கெல்லாம் பண்றாங்களே, நம்ம எப்படியோ காட்டு மிராண்டியா இருந்த மக்களுக்கும் நல்வழி காட்டின ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்ம அதை செய்யலாமே அப்படின்னு மனசுல அவர் நினைத்து கொண்டு மதீனாவுக்கு வர்றாரு. வந்தவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க பல ஊர்களுக்கெல்லாம் போனேன், ராய்த்துஹும் யஸ்ஜூன லி மர்சுபானின் லஹும், தங்களுடைய தலைவர்களுக்கு சஜிதா செய்யக்கூடிய காட்சியை நான் பார்க்கிறேன். மக்கள் எல்லாம் தங்களுடைய தலைவர்களுக்கு சஜிதா செய்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். நீங்க வந்து சஜிதா செய்ய ரொம்ப தகுதியான ஆளு, அவங்க அவங்களுக்கே சஜிதா செய்யும் பொழுது உங்களுக்கே நாங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? செய்யாதீங்கப்பா, செய்யக்கூடாது. ஏப்பா இப்ப நான் உசுரோட இருக்கும்போது இப்படி பண்றீங்களே, ஆனா ஐத்த லவ் மரர்த்தபி கபரி அந்த தஸ்ஜுது லஹு, என்னுடைய அடக்கத்தலத்தை நீ கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்கு கூட நீ சஜிதா செய்து விடுவாயா அப்படின்னு கேட்கிறாங்க. அவரு சொல்றாரு, அடக்க ஸ்தலத்துல சஜிதா செய்ய மாட்டோம், உசுரோட இருக்கிறீல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பலா தஃபவுல், அப்படி செய்யாதீங்க. அடக்க ஸ்தலத்துக்கு எப்படி சஜிதா செய்யக்கூடாதோ அதே மாதிரி அடக்க ஸ்தலத்துக்கு போகக்கூடியவன் தான் நான், அதனால எனக்கு சஜிதா செய்யாதீங்க. இன்னொரு அறிவிப்புல லவ் குந்து ஆமுர் அகதன் அன் யஸ்ஜுதலி அகதின் ல அமர்த்துல் மர்அத அன் தஸ்ஜுதலி ஜௌஜிஹா, ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனுக்கு சஜிதா செய்யுமாறு நான் உத்தரவிடுவதாக இருந்தால் அதுக்கு அனுமதி இல்லை. ஒரு பேச்சுக்கு உத்தரவிடுவதாக இருந்தால் கணவனுக்கு அப்படி செய்யுமாறு மனைவிக்கு உத்தரவிட்டிருப்பானே, அதுக்கு அனுமதி இல்லையே. கணவன் மனைவி அவங்களுக்கு அந்யோன்யமா இருக்கிறாங்க, இவன் அவங்களுடைய எல்லா விதமான செலவு போக்குவரத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான். அப்படி இருந்து கூட கணவனுக்கு மனைவி அதை செய்யக்கூடாது, அதுக்கே நான் உத்தரவு போடல. நீ என்ன எனக்கு வந்துகிட்டு நீ சஜிதா செய்யறங்கிற, என் காலில் விழக்கூடாது. இவங்க இவ்வளவு கடுமையாக சொல்லி பதினாலு நூற்றாண்டை காப்பாத்திட்டு வர்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலத்திலே நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த தலைவர்களை பாருங்க, இந்த தலைவருக்கு இந்த இன்னைக்கு உள்ள தலைவருக்கு வித்தியாசம் என்னன்னா, நான் வேணும் தாங்க சொல்றேன் விழுந்துடுறாங்கிறாங்க. இந்த தலைவருடைய எப்படின்னு கேட்டா சொன்னா மீற மாட்டாங்க. இந்த தலைவர் எப்படின்னு கேட்டா ஒரு சொன்னாருன்னா நடிக்கிறது நமக்கே தெரியும், சும்மா சொல்றாண்டு. அதாவது நான் உழுவ போறேன்னு வைக்கிறேன் காலில், அப்ப தலைவர் என்ன சொல்றாரு, உழுவாத பாண்டு. எனக்கு அர்த்தம் என்ன தெரியும்னா உழுவ சொல்றான்னு நான் வளைக்கிறேன். அவன் உழுவாதன்னு சொல்றான்னு அவன் வாயில தான் சொல்றான், உள்ளத்துல என்ன வச்சிரு, அதனால நான் மீறுறேன், நான் மீறுறேன். எனக்கு நல்ல மனசுக்கு என்ன என் மனசுக்கு தெரியுது, இவன் சும்மா சொல்றான், இவன் உழுவுறது ஆசைப்பட்டு தான் இப்படி சொல்றான், பேப்பர்காரனுக்காக வேண்டி விமர்சிக்க கூடாதுங்கிறதுக்காக சும்மா இப்படி சொல்றான்னு நான் நாளைக்கு உழுவுறேன். உழுந்தா இப்படி மிதிப்பான், அடிப்பான், கிட்ட வராதான்னு சொல்லுவான், நான் விட மாட்டேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன்னைக்கு சொன்ன ஒண்ணுதான். அன்னையில இருந்து பதினாலு நூற்றாண்டாச்சு, எவனாச்சும் விழுந்தானா? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு தாண்டின பிறகு கூட அவங்க உசுரோட இருக்கும்போது விழுந்ததில்லை, அவங்க அடக்கஸ்தலத்துல யாரும் விழுந்ததில்லை. உத்தரவுன்னு அப்படி அந்த உள்ளத்துல போய் தைக்கணும். அந்த உத்தரவு நெசமா சொல்றாங்கன்னு முதல்ல வழங்கணும், மக்களுக்கு நம்பிக்கை இருக்கணுங்க. இந்த உத்தரவு உண்மையில தான் வருது. அந்த ஏன்னா அவர் அவர் பெர்ஃபெக்டான வாழ்க்கை நடந்தவருடைய வாயில வந்தா தான் நெசமா சொல்றாங்கன்னு விளங்கிறேன். நான் அரசியல் என்ன சொல்றேன்னா, மக்களே நீங்கள் மரத்தை எல்லாம் வெட்டக்கூடாது, பஸ்ஸுகளை எல்லாம் கொளுத்தி விடாதீர்கள்னு சொல்லுவான். நாளைக்கு பத்தி எரியும், கொளுத்தாங்கன்னு கொளுத்துன்னு அர்த்தம் அதுக்கு.